எங்க பாட்டி திடீர்னு வீட்டுக்கு வந்ததுனால விஜயாவுக்கு ஒண்ணுமே புரியல. இங்க ஸ்ருதி வந்து பாட்டி வந்த கையோட ஒரு பெரிய ஐடியாவை கொடுக்க இதனால ரோஹிணி கோவப்பட்டு பேசுறாங்க ஸ்ருதியை. எதுக்கு இப்ப இவ்வளவு கோவப்படுறான்னு எல்லாருக்குமே இங்க ரோஹிணி மேல சந்தேகம் வர அப்பதான் பாட்டி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது என்னன்னா, மீனாவுக்கு உடம்பு முடியலன்னு எங்க பாட்டி ஃபோன் பண்ணும்போது முத்து மூலமா விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு மீனாவை பாக்குறதுக்காக எங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு அப்பதான் தெரியுது எங்க கிருஷ்ணன் கிருஷோட பாட்டி இருக்கிறத பார்த்து, ஏமா சின்ன பிள்ளைய க ஒழுங்கா கவனிச்சுக்கிறதுலன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அவன் விளையாடும் போது கார்காரன் ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்ல, இனிமேலாவது குழந்தைய பச்சை பிள்ளைய நல்லா பார்த்துக்க, ஏன் இப்படி தனியாக விடுறேன், இவங்க அத்தை இருக்காங்கன்னு சொன்னல அவங்க கிட்டேயாவது விடலாம்னு சொல்லி கேட்க, அவங்க இப்போ இல்லைம்மான்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த கையோட என்ன நீ மீனாவை அந்த பாடு படுத்தினியா, முத்து என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான்னு விஜயா கிட்ட சத்தம் போட இங்க விஜயா வந்து அப்படியே பயத்துல நின்றுட்டு இருக்காங்க. எங்க ரோஹிணி அம்மா வேற இருக்காங்க, அவங்க முன்னாடி நம்மளை திட்டுறாங்களே அப்படின்னு நினைச்சு ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க விஜயாவும். உடம்பு முடியலைனாலும் உன் மருமகளை இழுத்து போட்டு வேலை வாங்கினல, எனக்கு நீ மருமக தானே, இனிமே எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும்னு சொல்ல, இந்த வீட்டில் என்னால எல்லாம் வேலை பார்க்க முடியாது, அதுவும் யார் யாரையோ கூட்டிட்டு வந்து வச்சிருக்கான், இவங்களுக்காக நான் சமைச்சு போடணுமான்னு எங்க விஜயா ரொம்ப கோவப்பட, எங்க வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு எண்ணம் கூட உனக்கு தெரியாதான், அந்த அளவுக்கு உனக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சான்னு சொல்லி விஜயாவை வெளுத்து வாங்குறாங்க பாட்டியும். நீ தான் இன்னைக்கு சமைக்கணும்னு பாட்டி சொல்ல, அப்ப ஸ்ருதி வர்றவங்க என்ன இந்த வீட்டுல எப்பயுமே ஒன்னு ரூம் பிரச்சனையா இருக்கு, இல்லைன்னா சமைக்கிறது பிரச்சனையா இருக்கு, அதுக்கு வேணா நான் ஒரு ஐடியா சொல்லவான்னு சொல்றாங்க. என்னவா இருக்கும்னு இங்க ரோஹிணி கேட்டுக்கிட்டு இருக்க, இல்ல இன்னைக்கு காலையில இவங்க சமைச்சாங்கல்ல, இவங்க சமைச்சது நல்லா இருந்தது, பேசாம இவங்களை இங்கேயே வந்துட்டு சமைக்க சொல்லிடலாமே அப்படின்னு உடனே முத்து மீனா ரோஹிணி எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை எப்படிமா சமைக்க சொல்றதுன்னு அண்ணாமலை சொல்ல, இங்க உடனே ரோஹிணி கோவப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன ஸ்ருதி பேசுறீங்க, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படிதான் பேசுவீங்களான்னு சொன்ன உடனே இங்க முத்து மீனாவுக்கு ஒரு சந்தேகம் வருது. முக்கியமா விஜயாவுக்கு தான் பயங்கரமான கோவம் வருது. எப்படியாவது இவங்களை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ரோஹிணி பேசிக்கிட்டு இருக்காளேன்னு பக்கத்துல போய் என்ன ரோஹிணி இவங்களுக்கு நீ சப்போர்ட் பண்றதை பார்த்தா உனக்கு இவங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமோன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, அப்படி இல்லை ஆண்டி, இவங்களை சமைக்கணும்னு சொல்லி இங்கே வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கும் பிடிக்காதுல்ல, அதுக்காக தான் சொல்ல வந்தேன்னு இங்க அப்படியே மாத்தி பேசிடுறாங்க. ஓ அப்படின்ற மாதிரி எங்க விஜயம் வாயை பொளந்துகிட்டு இருக்க, ஏன் இப்படி எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு, இந்த வீட்டில் இனிமே விஜயா தான் சமைக்கணும், ஏன்னா விஜயா தானே எனக்கு மருமக, நான் இங்கே இருக்கிற வரைக்கும் விஜயா தான் சமைக்கணும்னு சொல்ல, விஜயாவுக்கு இது பெரிய குண்டை தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. இங்க ஸ்ருதி சொன்னதுக்காக ரோஹிணி கோவப்பட, ரோஹிணி மேல ஒரு சந்தேகம் முத்துமீனாவுக்கு வர, இங்க விஜயாவை தான் சமைக்கணும்னு சொல்லி பாட்டி சொல்ல, இங்க ஒரே பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு.